நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்?
கரெக்டு, அதைத்தான் நாங்களும் கேட்குறோம். மனுஷன் தானே, எப்படி போக முடியும்? எப்படி போனீங்க? நீங்களே சொல்கிறீங்க நானும் மனுஷன் தானே. நீங்கள் மனுஷன் தான், அப்போ நான் இருந்திருக்கணும்ல. அப்போ மனுஷனாக இருந்து இருக்க முடியலன்னா அப்போ அதை தாண்டி மனுஷத்தன்மையை தாண்டி அந்த சுச்சுவேஷனை தாண்டி வேற ஏதோ சுச்சுவேஷன் இருக்கணும், அதனால போயிட்டீங்க. கரெக்டாக? இப்போ சொல்லுவார் பாருங்க, ஏன் போயிட்டேன்னு. என்ன கேள்வி, எத்தனை நாளாக கேட்குறீங்க ஏன் போயிட்டேன் ஏன் போயிட்டேன் ஏன் போயிட்டேன்? அதை சொல்ல போகிற இந்த பதில் தான் முக்கியமான பதில். ஏன் போனார்னா
நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள், அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம்.
அவாய்ட் பண்ணார் அவர், அந்த சுச்சுவேஷனை அவாய்ட் பண்ணுறாரு. என்னங்க உங்கள் ஃபேன்ஸ்.